நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நேர்காணல் இணைஞ்சிருக்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியநாடு வலையொலியோட நிறுவனர் சக்திவேல் பாண்டியன் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
தொடர்ந்து சமூக வலைத்தளமாக இருக்கட்டும், இல்லை வந்து நம் வாட்ஸ்அப் இருக்கக்கூடிய குரூப்புலாக இருக்கட்டும், இந்த சினிமா துறை அப்படின்றது வந்து நம்ம இளைஞர் வந்து ரொம்ப நிறையா வந்து மூழ்கி இருக்காங்க. அதே போல் விக்ரம் படம் வந்தால் கொண்டாடுறதும், அதே போல் வந்து மாரி செல்வராஜ் படம் வந்தால் கொண்டாடுறதும் இது வந்து இயல்பாகவே இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கும்போது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மீண்டும் வந்து ஒரு தலித்திய பாதையில் கொண்டு வர விதமாக வந்து அவரோட படங்கள்லாம் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரியேறும் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் மேலே வந்து யூரின் பாஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் வைக்கிறது. அதே போல் கரண் படத்தில் வந்து இந்த சமூகத்துக்கு தொடர்பே இல்லாமல் அந்த மீனை வந்து வெட்டுற மாதிரி வைக்கிறது. இப்போ ரீசெண்டாக நான் மாரி செல்வராஜ் எடுத்த படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பன்றி வளர்ப்பது போன்ற ஒரு காட்சியெல்லாம் கொண்டு வராங்க. இது சமூகங்கள் மத்தியில் வந்து எப்பேற்பட்ட தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்? இந்த சமூகம் பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி பயணிக்கும் போது இது வந்து இந்த சமூகத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா, இல்லை முன்னேற்றத்தை நோக்கி செல்லுமா? உங்களோட கருத்து என்ன?
100% பின்னாடி தான் இழுத்து விடுது. மாரி செல்வராஜ் வந்து ஒரு தனி மனிதனாக நம்ம பார்க்கப்பட்டாலும் அவர் வந்து ஒரு திரைத்துறையில் இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனராக இருக்கார். அதுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் உழைப்பினால வந்து ஒரு சாதாரண கிராமத்திலேருந்து போய் இன்னைக்கு வந்து எத்தனையோ இயக்குனர்கள், பெரிய பெரிய நடிகர்களை, முன்னணி நடிகர்களை இயக்குற அளவுக்கு வளர்ந்துருக்கிறார். அது நம்ம வாழ்த்துறோம். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க அவருடைய சிந்தனைகள் ஃபுல்லாகவே தலித் பாலிடிக்ஸை தான் அவர் கையில் எடுக்கிறார். அப்போ இவர் பின்னாடி இயக்குறது யார் அப்படின்னா திமுகவும் ரஞ்சித்தும். ரஞ்சித்துடைய ஃபுல் கான்செப்ட் என்னன்னா அவர் வந்து அம்பேத்கரிஸ்ட். அவர் நம்ம அந்த பாலிடிக்ஸ்ல இருந்து நம்ம விலகி நிற்கிறோம். நம்ம அம்பேத்கருக்கு எதிரி கிடையாது. அம்பேத்கர் பாலிடிக்ஸை நம்ம இப்போதைக்கு தவிர்க்கிறோம். ஏன் அப்படின்னா நாம இந்த பட்டியலிருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறோம். அப்ப நம்ம அதை தொட்டோம்னா அந்த சமூகத்துடைய அந்த பொது புத்தி, பொது பார்வை எப்படி இருக்குன்னா, அம்பேத்கரை படத்தை பயன்படுத்துறவங்க, அதை தொடுறவங்க அப்படின்ற வந்து தலித்துன்னு ஒரு முத்திரை குத்தப்படுது.
அம்பேத்கரே வந்து ஒரு நேஷனல் லீடர் தானே?
நேஷனல் லீடர் தான். நம்ம அவர் அது மாற்றுக்கிறதுல அது நமக்கு தெரியுது, மற்றவனுக்கு தெரியும். ஆனாலும் கூட இப்ப இருக்கிற இந்த காலகட்டத்துல நாம நம்ம வரலாற்றை கொண்டு வரலாற்றை நிறுவி வரலாற்று பூர்வமாக இந்த மக்கள் மேலிருந்து வந்துகிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது இதை இப்ப தொட வேணாம். ஏன்னா இப்போ இது பட்டியலிருந்து நம்ம வெளியே இருந்து பேசினோம்னா அந்த பார்வை வேற, பட்டியலுக்குள்ள இருந்து பேசும்போது நாமளும் அதோட அந்த மூணு உட்பிரிவுக்குள்ள நம்மளையும் அதை வந்து அடைக்கிறாங்க. அதனால நம்ம அதை தவிர்க்கிறோம். அந்த தலித்துன்ற வார்த்தையே கூட நம்ம வந்து அதை எங்க மேல அந்த தலித் வார்த்தையை திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரோம். ஆனா இவர் என்ன செய்யறாருன்னா இவங்களோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க திமுக தான் இயக்குது.
திமுக வந்து நேரடியாக நம்மளை எதிர்க்க முடியாம அவங்க வந்து பகிரங்கமாவே நமக்கு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சமீபத்தில் உங்களுக்கு கூட தெரியும், தூத்துக்குடியில நடந்த மாநாட்டில் கனிமொழி கலந்துக்கிட்டாங்க. அந்த மாநாட்டில் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வைக்கக்கூடாது, அப்படி வச்சிருந்தா நான் அந்த மேடைக்கு வரமாட்டேன்னு, எங்கள் அஜெண்டாவே கிடையாதுன்னு அந்த அம்மா வந்து சொல்லி அந்த மேடையில் வாசிக்கவே இல்லை. அப்ப இதெல்லாம் நம்ம கண்கூட நம்ம பார்க்குறோம். நம்ம ஊடகத்துறையில நிறைய நம்ம நேரடியாக போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அவங்களோட அஜெண்டாவிலே கிடையாத ஒரு வார்த்தை, இந்த வார்த்தையை அவங்களுக்கு அருவருப்பா பாக்குறாங்க திமுக. அப்ப அவங்களோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இவர் வந்து ப ரஞ்சித் வந்து முழுக்க முழுக்க பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு முதல் படம் வாய்ப்பு கொடுத்திருந்தா கூட நீ வாய்ப்பு கொடுத்தா உனக்கு நீ வந்து திரைத்துறைக்குள்ள உனக்கு ஒரு அடையாளப்படுத்தினா நம்ம சரி ஏதோ ஒரு படம் எடுத்தாரு வந்து நம்ம ஒரு முதல் படம் சரி வந்துட்டாப்ல ஒரு திரைத்துறைக்குள்ள ஒரு என்ட்ரிக்காக நம்ம வந்துட்டா அப்படின்னு நம்ம சாதாரணமாக கடந்து போயிட்டோம். ஆனா தொடர்ச்சியா நம்ம பார்த்தோம்னா எல்லா படங்கள்லயுமே தொடர்ச்சியா அவர் வந்து அந்த தலித் பாலிடிக்ஸை தான் கையில எடுக்கிறார் மாரி செல்வராஜ். அப்ப இது சரி தலித் பாலிடிக்ஸ்ல அவரு எடுக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம்.
இல்ல, அது அவரோட வலியும் வேதனையும் தானே எடுக்கிறேன்னு சொல்றாரு. அவரோட தனிப்பட்ட விஷயத்தை தான் படமா எடுக்கிறேன்னு சொல்றாரு. இதுல என்ன சிக்கலா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப மாரி செல்வராஜ் அப்படின்றது வந்து தனி மனிதனுடைய பாலிடிக்ஸா நம்ம அதை அப்படி பார்க்க முடியாது. அவரு எங்கெல்லாம் அவர் பதிவு பண்ற இடத்துலலாம் வந்து முழுக்க முழுக்க நான் எங்க இருந்து வந்தேன்னு தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் எந்த ஊர்ல இருந்து வந்தேன்னு தெரியுமா அப்படின்றத பதிவு பண்றாரு. அப்படின்னு பதிவு பண்ணும்போது அவர் எந்த ஊருக்காரு அப்படின்னா புளியங்குளத்துக்காரு. புளியங்குளம் முழுக்க முழுக்க தேவேந்திர குல வேளாளர்கள் வாழ்கிற ஊரு. நம்ம அது ஊர் மட்டும் நம்ம பார்க்க முடியாது.
அது ஒரு வரலாறு சிறப்பு மிக்க,
ஆமா, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கிராமம். ஏன்னா இன்றைக்கு மிகப்பெரிய தொல்லியல் பெட்டகமாக பெரிய களஞ்சியமாக இருக்கக்கூடியது வந்து ஆதிச்சநல்லூர். அந்த ஆதிச்சநல்லூர் வந்து மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான இடம் அவர் ஊர்ல தான் இருக்கு. அப்படியாப்பட்ட கிராமத்திலிருந்து வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த புளியங்குளத்துக்காரங்க தான் பாண்டியராசா கோயிலுக்கு உரிமையானவர்கள். இந்த பாண்டியராசாக்களை வழங்கக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க தேவேந்திரர்கள். நாம முழுவதுமாக இதுவரைக்கும் ஒரு 10 எபிசோடு நம்ம பாண்டியராஜாக்களும் தேவேந்திர குல வேளாளர்கள் வழிபாடும் அப்படின்ற தலைப்புல இந்த காணொலியில தொடர்ச்சியா பதிவு பண்ணிட்டு வரோம். நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த வரலாறு எந்த வரலாற்றை கொண்டு இந்த இனம் வீழ்த்தப்பட்டதோ அதே வரலாற்றை கொண்டு மீண்டும் கட்டி எழுப்பி அந்த வரலாற்று பெருமைகளை இந்த மக்களுக்கு புகுத்தி அந்த வரலாறை கொண்டே மேலே எழும்புன்னு நினைக்கிறோம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, திரும்ப நம்ம மேலே எந்திரிச்சு போகும்போது திரும்ப காலை பிடிச்சி கீழே இழுத்து விடுற மாதிரி இருக்கு இந்த மாரி செல்வராஜ். அவனுடைய அந்த கிராமத்துல அந்த கிராம மக்கள் தான் பாண்டியராசா வேஷம் போட்டு ஆடுறாங்க. அந்த அவர் அந்த புளியங்குளத்துல தான் வந்து ஆதிநத்த குடும்பம் வெட்டிய கிணறு அங்கதான் இருக்கு. மிக புகழ் வாய்ந்த ஒரு கிணறு இருக்கு. அது அந்த ஆதினத்த மன்னர் என்று சொல்லப்படுகிற ஆதினத்த குடும்பம் வெட்டிய கிணறு அங்கதான் இருக்கு. அதுக்குள்ள கல்வெட்டு இருக்கு, அது நல்லாவே தெரியும். அவர் எந்த இடத்துலயுமே அந்த கிணறையோ இல்ல அங்க இருக்கிற அந்த புளியங்குளத்துல இருக்கிற பாண்டியராஜா கோயில்களிலேயோ அவர் திரைப்படத்துல எங்கேயுமே காட்சிப்படுத்துறது கிடையாது.
அந்த பாண்டியராஜா கோயில் இது எவ்வளவு உலக புகழ் பெற்றதுன்னு சொல்லி அந்த வரலாறு எல்லா வரலாறுமே அவருக்கு தெரியும். ஆனாலும் கூட இவர் வந்து அந்த ஒரு படத்துல, முதல் படத்துல அந்த கர்ணன் படத்துல கூட பாத்தீங்கன்னா ஊர் குடும்பர் இவர் தலையை வந்து தலைப்பாக எடுக்க மாட்டான்னு சொல்றாரு.
ஆமாம்.
அது நம்ம பெருமை தான். ஆனா அதோடைய பின்னணி காட்சி அமைப்புகளை நீங்க போய் பார்த்தீங்கன்னா பன்னி மேய்க்கிற மாதிரி, ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி, இது ஒரு வேளாண்குடி செய்கிறது ஒரு சமூகத்தை எந்த இடத்துலையுமே அவர் வந்து இது ஒரு உற்பத்தி சமூகம், இது ஒரு வேளாண்குடி, இவங்களுடைய உற்பத்தி சமூகமான ஒரு மல்லர் மக்களோட வேளாண் தொழில் மக்கள் உழவர்கள்னு சொல்லி எந்த இடத்துலையுமே பதிவு பண்ண மாட்டார்.
ம் ம் விவசாய குடியாவே காமிச்சிருக்க மாட்டார். ம் ம் ம்
ஒரு பன்னி கூட்டத்துக்குள்ள ஒரு சேரி மாதிரி ஒரு குடிசை மாதிரி காமிச்சு இந்த மக்களை மீண்டும் ஒடுக்கப்பட்டவர்கள் மாதிரி ரொம்ப பின்தங்கி பஞ்ச பராதேசியம் மாதிரி ரொம்ப வறுமை நிலையில இருக்கிற மாதிரி காட்டுறாரு.
ம் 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 ம்
நாங்கள் என்ன சொல்றோம், நாங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் மறந்து அதையெல்லாம் உடைத்தெறிந்து மீண்டும் இந்த மக்களை வரலாற்று ரீதியாக, இந்த மக்களை பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக இதை முன்னேற்றணும்னா இவங்களுக்கு தன் வரலாறு இன்றைக்கு நிறைய கோயில்களை இன்னைக்கு வரலாற்றை மீட்டுக்கிட்டு வரோம்.
ம் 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 ம்
நமக்கு எங்கெல்லாம் எந்தெந்த கோயிலெல்லாம் நமக்கு முதல் மரியாதை, பரிவட்டங்கள், தேர் உரிமை இதெல்லாம் வந்து இழந்தோமோ அந்த வரலாற்றுகள்லாம் கல்வெட்டு, செப்பேடு, ஓலைச்சுவடிகள் இது மாதிரி வரலாற்று தரவுகள் அடிப்படையில் வச்சு நம்ம அதை மீட்டு உருவாக்கம் செஞ்சுட்டு வர இந்த காலகட்டத்தில் இவர் நாங்கள் இப்படி அடிமையாக இருந்தோம், நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோம், நாங்கள் இவரால் ஏமாற்றப்பட்டோம், நாங்கள் இன்னும் வந்து இப்படிதான் இருக்கோம்னு இந்த மக்களை காட்டுறதுனால இது பார்க்குற பொது சமூகங்கள் மத்தியில் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்,
ம் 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 மீண்டும் அந்த அந்த ஒரு பழைய ஆமாம்.
பழைய நிலைமைக்கு தான் உருவாக்கும். அப்போ இதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். மாரி செல்வராஜ் படம் எடுக்கணும்னா படம் மட்டும் எடு, உனக்கு கதை எடுக்கிறதுக்கு 1000 கதை இருக்கு, ஆனால் என் சமுதாயத்தை தொடாத.
ம் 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 இல்லை, இப்போ பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆ ம்
அதைத்தான் இந்த காணொலி மூலியமா மாரி செல்வராஜுக்கு மிக கடுமையாக நான் பதிவிக்கிறேன். என் சமூகமே அதை தூக்கி கொண்டாடுது. இருந்தால் கூட என் சமூக மக்களுக்கு இந்த காணொலி வாயிலாக நான் என்ன சொல்றேன்னா, மாரி செல்வராஜ் நல்லவன் கிடையாது.
ம் ம்
அவனுக்கு பின்னாடி ஒரு தலித் பாலிடிக்ஸ் இருக்கு.
ம் ம்
அது அவனோட கொள்கையாக இருக்கலாம், லட்சியமாக இருக்கலாம். ஓ வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போ. தொடர்ந்து என் சமுதாயத்தை வந்து அங்கே ஒரு குறியீடாக காமிக்கிறது, இந்த குறியீடை காமிச்சு அந்த குறியீடோட வந்து தலித்தியத்தோட பொருத்தி காமிக்கிறத நான் பொருத்தி காமிச்சு திரும்ப எங்களை கீழே இழுத்து வர இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
ம் ம் ம். இப்போ அந்த வாழை படத்தோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பேத்கர் சிம்பிள் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து காமிச்சிருப்பாப்புல, ட்ரெய்லரோட அந்த சீன் வந்து இருந்தது.
ஆமாம் ஆமாம் காட்டியிருப்பாங்க ட்ரெய்லரை கூட வந்து அவர்.
அதாவது கடந்து போன வாழ்க்கையில வந்து மீண்டும் வந்து பிற சமூகங்களுக்கு, அதாவது இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு வந்து இந்த சமூகம் முன்ன வந்து எப்படி அந்த ஒடுக்குமுறை இருந்துச்சா என்னன்றது இல்லாமல் இருக்கும். அது நினைவூட்டு விதமாகவே வந்து தொடர்ந்து இந்த சமூகத்தை பின்னோக்கி பார்வைக்கூடிய சூழல் வந்து தொடர்ந்து அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து திரையுறவில் வந்து காமிச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து அதாவது இன்னைக்கு ஒரு ஊடகமாக இருக்கட்டும், ஒரு திரையா இருக்கு, திரையில தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் வந்து ஈஸியாக போய் சென்றடையக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு.
நான் என்ன சொல்கிறேன்,
ஆனால் இதையும் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இப்போ ரீசெண்டாக பாருங்க, இந்த தங்கலான் படம் வந்தது, அதுக்கடுத்த தமிழர்களோட வாழ்வியல் சம்பந்தமான கதை அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு சில சீனெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் அருவருப்பா கொச்சையா சில பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கு. முந்தைய காலங்களில் பேசியிருந்தாலும் இன்றைய உள்ள காலகட்டங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த சீனை வந்து நிறைய இளைஞர்கள் வந்து தியேட்டர்ல வந்து அதுவும் குறிப்பாக தம்பி தீபக் பாண்டியன் அவர்களோட கொடியை பிடிச்சிட்டு அந்த திரையரங்குல வந்து திருநெல்வேலி பகுதியில் வந்து இளைஞர்கள் வந்து ஆடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும்.
ம்
தங்கலான் படத்துக்கும் தேவேந்திரனுக்கும் என்ன சம்பந்தம்?
ம்
அது முழுக்க முழுக்க பறையர்களுடைய வாழ்வியலை பற்றியான ஒரு படம்.
ம்
ஆனால் அவர் சொல்றாரு அப்படியெல்லாம் கிடையாதுன்றாரு.
ம்
தங்கலான் பறையர்கள்னு சொல்லி ஒரு இனக்குழு இருக்குது. அவங்க தான் வந்து அதில் சுரங்கத்தில் கை தேர்ந்தவங்களாக இருக்காங்க. அவங்கள அங்கே அவங்க தனித்துவமாக இருக்காங்க.
ம்
ஆனால் பின்னணியில் போய் விசாரிச்சோம்னா அப்படியெல்லாம் அவங்க அதில் ஒரு குறிப்பே வந்து நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, நாங்கள் அப்படியெல்லாம் யார்ட்டையும் அடிமையெல்லாம் இல்லை.
ம் இல்லை, மெயினாக அந்த பறையர் என்று சொல்லக்கூடிய சாம்பவர்களே அதை வந்து ஏத்துக்கலையே, என்னை வந்து இப்படி தலித்தா காட்டாதன்னு தான் அந்த மக்களே விரும்புறாங்க.
அவங்களே தனி தனி ஆமாம், அவங்க எங்க
ஆனா குறிப்பா அந்த ரஞ்சித் மட்டும் தொடர்ந்து அந்த சமூக மக்களையே அந்த இழிவுபடுத்தக்கூடிய விஷயம் அவரும் தொடர்ந்து திரையரங்குல பண்ணிட்டே இருக்காங்க.
அதுதாங்க அவங்க பாலிடிக்ஸு. இது திருமாவளவனுக்கும் நல்லா தெரியும், ரஞ்சித்துக்கும் நல்லா தெரியும்.
ம்
நான் இதே ரஞ்சித்து தான் வந்து ஒரு தடவை என்ன சொன்னார், சோழர்கள் வந்து எங்களை வந்து சோழர்கள் வந்து பறையருடைய நிலங்கள்லாம் பிடுங்கிக்கிட்டாரு, சோழர் மன்னனை வந்து தவறா வந்து கொச்சையாக பேசியிருந்தார் மேடையில், பொது மேடையில்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இது ஒரு வழக்கு, நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது.
ம்
அப்போ அந்த வழக்கு போகும்போது அவர் வந்து நீங்கள் எந்த அடிப்படையில் சோழர்கள் வந்து பறையர்கள் நிலங்களை பிடுங்கிட்டு உங்களை அடிமைப்படுத்தினாலும் சொல்லி எப்படி கேட்குறீங்கன்னா, அவர் ஒரு புத்தகத்தை எடுத்து காமிக்கிறார் நீதிமன்றத்தில்.
ம் ம்
சரி, அந்த புத்தகம் எந்த அடிப்படையில், எந்த மூலக்கூறு, எந்த மூலத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டதுன்னு பார்த்தா அது சாட்சியை நிறுவ முடியல.
ம்
அப்போ அந்த வழக்குலேருந்து பின்வாங்குறாரு.
ம்
பின்வாங்கிட்டு அப்போ அவரால் நிரூபிக்க முடியல.
ம்
அப்போ நிரூபிக்க முடியாமல் அவர் வந்து எழுதி கொடுத்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர் தான் இந்த ரஞ்சித்து.
ம்
சும்மா எதையாவது ஒன்றை படிச்சுட்டு போய் என்னை வந்து அந்த மன்னர் என்னை இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மன்னர் இப்படி பண்ணிட்டாங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கு பொது புத்தியில் இது வந்து திருமாவளவனுக்கும் சரி, ரஞ்சித்துக்கும் சரி, இந்த மக்கள் உண்மையிலே வந்து அவங்க வந்து அப்படியெல்லாம் எந்த இதில் அடிமையாகவும் இல்லை, அப்படியெல்லாம் வந்து கொடுமையெல்லாம் அனுபவிக்க முடியல.
ம் ம்
உண்மையிலே அவங்க இந்த பட்டியலிருந்து அவங்கெல்லாம் வெளியேறக்கூடிய இவங்க தான்.
ம்
ஏன்னா அதை நம்ம சொல்லக்கூடாது, அதை அவங்க சொல்லணும். அதில் ஒரு பிரிவில் வந்து பறையர் பேரியக்கம்னு சொல்லி அவங்க தனியாக வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நாங்கள் வந்து பட்டியலில் இருக்க விரும்பலை, எங்களை வெளியேற்றுங்கன்னு சொல்லி அந்த கோரிக்கை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவங்களோட பேச்சு எடுபடலை.
ம்
ஆனால் இப்போ பெரும்பான்மையாக இருக்கிற அந்த திருமாவளவனுக்கு தெரியும், நல்லாவே தெரியும்.
ம்
ஆனால் அவர் இந்த தலித்து பாலிடிக்ஸை வச்சு இந்த அரசியலை வச்சு திமுகவோட சேர்ந்துக்கிட்டு இப்படியே வந்து வண்டியை ஓட்டிகிட்டே இப்படியே காலத்தை தள்ளிடும்னு நினைக்கிறாரு.
ஆமாம், குறிப்பாக இந்த திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய ம் ம்
நாம அந்த விவாதத்துக்குள்ளே போகணும், நீ இரு வேணாம், ஆனால் என்னையும் தொடாத, என் மக்களுக்கு என்ன சொல்கிறேன், நீ உனக்கு தங்கலானுக்கு என்ன சம்பந்தம்?
ம் ம் ம்
சரி, சியான் விக்ரம் நடிக்கிறதுனாலேயே நீ வந்து அதை கொண்டாடுற அப்படின்னா, சியான் விக்ரம் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் உனக்கு என்ன செஞ்சிருக்கான், எந்த இடத்துல பதிவு பண்ணிருக்கான்?
ம் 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 இல்லை, குறிப்பாக நம்ம நடிகர் நிறையா பேரை சொல்லலாம். அதாவது இன்னைக்கு சூர்யாவாக இருக்கட்டும், அவரோட தம்பி கார்த்தியா இருக்கட்டும், அவர் ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தார். ஆனால் அந்த சமூக மக்கள் வந்து தூக்கி கொண்டாடலை. அதாவது விக்ரம் பொறுத்தளவு என்னன்னா, ஒரு சமூக அடையாளத்தில் நான் இருக்க விரும்பலை, நான் ஒரு நடிகனா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாரு. ஆனால் அப்பேற்பட்ட ஒரு பொதுவாக இருக்கக்கூடிய ஆளை வந்து நம்ம இளைஞரிலே வந்து அவருக்கு சாதி முத்திரை குத்துற மாதிரி இல்லையா?
அது அவங்களும் விரும்பலை.
ம்
இப்போ அவங்க வந்து என்னை வந்து அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லி இவங்க கொண்டாடுறாங்கன்னா சொல்லாதீங்கன்னு சொல்லி கேட்கணும். ஒரு நேர்காணல்லே கேட்குறாங்க.
ம் ம்
தென் மாவட்டங்களில் விக்ரம்கிட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகம் உங்களை வந்து இந்த மாதிரி கொண்டாடுறாங்க அப்படின்றோம், அதை ரசிக்கிறாரு அவர். அதை தடை பண்ணலை, அதை அவங்க வரவேற்கிறாங்க, அதை தடை பண்ணலை. நான் என்ன சொல்றேன், நீ தூக்கி சுமக்கிற அளவுக்கு அது என்ன செஞ்சுட்டாரு, இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணிட்டாப்ல? நீ உன் வரலாற்றபடி உன்னுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை நோக்கி பண்ண. அதை விட்டுட்டு சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு தான், ஆனால் அது மிகப்பெரிய ஆயுதமாகவும் மாற்றலாம். அதே நேரத்தில் நீ ஒரு அவனை கொண்டாடுற அளவுக்கு ஏதாவது செஞ்சிருந்தா பரவாயில்ல, சரி இவர் செஞ்சு இவரை நம்ம வந்து பாராட்டலாம். ஆனால் எதுவுமே செய்யாதவனை வந்து நீ போய் கொடி, அது ஒரு சமுதாய கொடியை பிடிச்சிக்கிட்டு நீ திரையரங்குக்குள்ளே போய் நீ ஆடுறேன்டா, அப்போ உன்னுடைய மனநிலை என்னவா இருக்கு? அப்போ நீ எந்த அளவுக்கு நீ ஒரு புரிதலோட இந்த மக்கள் இருக்காங்க அப்படின்ற நமக்கு இது மிக வேதனையாக பதிவு செய்கிறோம். அதே நேரத்தில் இந்த மாரி செல்வராஜ், மீண்டும் அந்த மாரி செல்வராஜுக்கு அந்த இதுக்கே வரேன் நான். நீ எங்களுடைய சமுதாயத்தினுடைய அடையாளமாக நீ இருக்கணும்னு நினைக்கிற, இதோடைய பிரதி ரெப்ரசன்டேட்டிவ் நீ வந்து பதிவு பண்ற. நான் இந்த கிராமத்துலேருந்து வரேன், இங்கேருந்து வரேன்னு வர்ற, உன்னால இவ்வளவு இந்த வழிகளை கடத்துற நீ யாரால இதை அடிமையாக்கப்பட்டார் அப்படின்றத உன்னால பதிவு பண்ண முடியுமா? நான் கேட்கிறேன், இது இந்த மல்லர்குடி, இந்த உழவர்குடி இன்றைக்கு இவ்வளவு கஷ்டங்கள் நீ சொல்றல, இவ்வளவு கஷ்டத்தை வலியை தாங்கி நான் நிற்கிறேன், நான் எனக்குள்ள இந்த பாதி வழியை தான் உங்களுக்கு கடத்திருக்கேன்னு சொல்றியே, இந்த வழி யார் ஏற்படுத்தணும் உன்னால் உடச்சி உன்னால சினிமாவில் காமிக்க முடியுமா? இந்த உனக்கு உன்னை யார் இயக்குறானோ அவன் தான் உனக்கு இந்த வழியை கொடுத்தவன். உனக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு யாரெல்லாம் உன்னை இயக்குறாங்களோ அதே திராவிட தெலுங்குகள் தான், தெலுங்கர்களுடைய வருகைக்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய இழிநிலைக்கு அவர்கள் தான் இந்த பாண்டியர்களை தெலுங்கர்களும் அதோடு கூட்டு சேர்ந்த இந்த பாளையப்பட்டுகளும் சேர்ந்துதான் இவர்களை வீழ்த்தினார்கள். இந்த பாண்டியர்களை இந்த உழவர்குடியை வீழ்த்தினான்னு சொல்லி உன்னால் காட்சிப்படுத்த முடியுமா? உன்னால் அந்த உன் படத்தில் வந்து பதிவு பண்ண முடியுமா? அதை விட்டுட்டு நான் வழியை கடத்துறேன், வழியை கடத்துனா வழியை கடத்துவதன் மூலமாக இந்த மக்கள் அடுத்த நிலைக்கு உன்னால் எடுத்துட்டு போக முடியுமா? மீண்டும் அது இழிவு கீழே கீழே ஒரு பொது சமூகம் நம்மளை இழிவு நிலையை பார்க்குற ஒரு மனநிலைத்தான் நீ தள்ளி விடுற. இப்போதான் வந்து என்னை நம்ம வந்து உயர்வாக பார்க்குறான். அடடா பரவாயில்ல, அந்த கோயில் அவனுக்கு உரிமை இருக்குது, இங்கே பரிவட்டம் இருக்குது, இங்கே இந்த தேர் இருக்குது, இவனுக்கு இவ்வளவு சிறப்புகளாக இருக்குன்னு சொல்லி மற்ற சமூகங்கள் பொது சமூகத்தில் வளர்ந்து வந்து நம்மளை வந்து ஒரு அங்கீகரிக்கிற நேரத்தில் நீ என்னைய போய் வந்து மிகவும் தாழ்ந்தவனா, தாழ்த்தப்பட்டவனா, ஒடுக்கப்பட்டவனா காமிக்கிறதுனால உனக்கு இதில் என்ன லாபம் இருக்குது? அப்போ இது நீ படம் எடுக்கிறாந்தா படம் மட்டும் எடு, என் சமூகத்தை தொடாத. நீ உனக்கு தெரியலைன்னா என் காணொலியை போய் பாரு. நீ செய்யாத வேலையை, நீ பிறந்த மண்ணுக்கு செய்யாத வேலையை நாங்கள் செய்கிறோம். அதே மண்ணில் படுத்து கிடந்துட்டு அதே புளியங்குளத்தில், அதே அந்த ஆற்றுல, தாமிரபரணி ஆற்றுல ரவும் பகலமாக படுத்து 10 எபிசோட விடிய விடிய எடுத்து 3 நாளாக அந்த திருவிழாவை காட்சிப்படுத்தி அதனுடைய வரலாற்றுகளை பெருமைகளை இந்த மக்களுக்கு உலகத்துக்கு எடுத்து சொல்கிறோம். உன்னால் அப்படி பதிவு பண்ண முடியுமா? காட்சிப்படுத்த முடியுமா? சொல்ல முடியுமா? உனக்கு அந்த திறமை இருக்குல்ல, நீ காட்டியிருக்கணுமா இல்லையா? ஒரு ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட, அதுவும் மகாபாரதம் சொல்லக்கூடிய மிகப்பெரிய போர் நடந்த இடமாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் ஒரு வரலாற்று அறிவு பெட்டகமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு களஞ்சியமாக இருக்குது. இன்றைக்கு அந்த இடத்துல வந்து வாழ் எடுத்திருக்காங்க.
உம்மி நெல் உம்மி எடுத்திருக்காங்க 3000 ஆண்டுகள். இன்னைக்கு வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணி ஆய்வு பண்ணதில் அந்த உம்மி ஒரு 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 குழம்பிக்குள்ள வந்து ஒரு மண்பானை இருக்குது. மண்பானைக்குள்ள போனால் இன்னும் அந்த நெல்லும் உம்மியும் கலந்த மாதிரி இருக்குது, அது கெடாமல் இருக்குது. அதை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது 3000 ஆண்டுகளுக்கு முந்தையன்னு சொல்கிறான். அப்போ இந்த மக்கள் எவ்வளோ இந்த அளவுக்கு அந்த நெல்லின் நாகரிகம், நெல்லின் மக்கள் அப்படின்றதுக்கு அந்த ஒரு சாட்சி போதும். அவ்வளோ பெரிய வரலாற்று பின்னணி கொண்ட இந்த மக்கள், அந்த வாழ்விடங்கள் சுற்றி இருக்கிற போல தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்ற பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு இந்த மரபுகள் தான் போர் வழி மரபுகள், போர் சமூகம், நெல்லின் மக்கள் அப்படின்னு வரலாற்றில் பதிவு பண்ணிக்கிட்டு வரோம். நீ போய் எங்களை போய்கிட்டு பன்னி கூட்டத்தை கட்டுறது, ஆட்டு கூட்டத்தை கட்டுறது, மற்ற மாடு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஓலை குடிசையில் காமிச்சிக்கிட்டு இருக்கா. யாரு தான் கஷ்டப்படலை? கஷ்டம் இன்னைக்கு இருக்க தான் செய்யுது ராஜா. சரி, இந்த கஷ்டத்துக்கு அடுத்த நீ உனக்கு என்ன சொல்ல வர? இந்த இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறியா?
ம்.
அடுத்த நிலைமைக்கு நம்ம எப்படி முன்னேறது? அடுத்த நிலைமைக்கு இந்த சமூகத்தை எப்படி எடுத்துட்டு போறது?
ம். ம்.
எதை கொண்டு நம்ம சொல்லணும்? நம்ம வரலாறு படி பார்க்கணும். வரலாறு அதான் சொல்றாரு தலைவர் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொல்றாரு, வரலாறு தெரியாத சமூகம் வரலாற்றை படைக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ம்.
தன் சுய வரலாறு தெரியாத மக்கள் எப்படி தன் வரலாற்றை நீங்கள் படைக்க போறீங்க? உன்னுடைய வரலாறே உனக்கு தெரியலாட்டி நீ எப்படி வரலாற்றில் இடம் பிடிக்க போற?
ம்.
அந்த தத்துவத்துல அந்த அடிப்படையில தான் நம்ம சொல்றோம். எந்த வரலாற்றை கொண்டு எந்த வரலாற்றை என்னை அழித்து என்னை வீழ்த்தி என்னை இந்த மக்களாக ஒடுக்கப்பட்டவனாக தாழ்த்தப்பட்டவனாக இந்த நிலத்தில் வீழ்த்தப்பட்டு என்னுடைய நிலங்களை பிடுங்கி அகதிகளாக சொந்த மண்ணில் நீ நிலைநிறுத்தினாயோ அதே நிலத்தில் நின்று அதே வரலாற்றை கொண்டு மீண்டும் நாம் எழுதுகிறோம். எனக்கு என்னென்ன வரலாறு இருக்குது, நான் எந்த வழியிலிருந்து வந்தவன், நான் எந்த குடியிலிருந்து வந்தவன் அப்படின்ற அந்த என்னுடைய வரலாற்றெல்லாம் தோண்டி எடுக்கும்போது நான் இந்த பாண்டிய மரபு வழியில் வந்தவன் அப்படின்றத எனக்கும் இந்த கடவுளுக்குமான தொடர்பு, எனக்கும் இந்த பாண்டியர்களுக்குமான தொடர்பு, எனக்கும் இந்திரனுக்குமான தொடர்பு, எனக்கும் முருகனுக்குமான தொடர்பு அப்படின்ற இந்த வரலாற்று ரீதியாக பொருத்தி மேலே எழும்பி வர செய்ய மிக கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம் களத்தில்.
ம். ம்.
இது நம்ம மட்டும் இல்லை, நிறைய அறிஞர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், அமைப்புகள் நிறைய திரண்டு இந்த மக்கள் போராடி இதை வந்து மீட்டுருவாக்கம் செஞ்சு நம்ம கொண்டுட்டு வரோம்.
ம்.
அதோடைய முதல் படிநிலை தான் இந்த தேவேந்திர வேளாளர் என்ற அந்த அரசாணை. அடுத்த கட்டமாக அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து அதற்கான வேலைகளை முன்னெடுத்து இந்த காலகட்டத்தில் நீ தொடர்ந்து என்னை வழியை கடத்துற வழியை கடத்தி இந்த மக்களை மீண்டும் மீண்டும் இந்த ஒரு புதைகுழிக்குள்ளே தள்ளுற வேலையை இந்த மாரி செல்வராஜ் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல.
ம். ம்.
நான் உண்மையை வன்மையாக கண்டிக்கிறேன்.
ம்.
தொடர்ந்து இது மாதிரியான படங்களை தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தேன்னா மிகப்பெரிய சந்திப்பை ஒரு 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 எச்சரிக்கையாக சொல்கிறேன். இது
இப்போ இந்த வாழை திரைப்படத்திலோட வந்து பார்த்தீங்கன்னா நான் பசுபதி அண்ணனோட புகைப்படத்தை வந்து காட்டுனதா வந்து சொல்லப்படுது. அது என்ன, அது சம்மந்தமான முழுமையான அந்த காட்சிகள் வந்து படத்தில் ஒரு சில ஊடகங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது உண்மையிலேயே அதை வைக்க வாய்ப்பு எதுவும் இருக்குமா? அண்ணன் பசுபதி பாண்டியன் அண்ணன் அவர்களோட புகைப்படம்.
இல்லை ஏங்க, அப்படியெல்லாம் காட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். படம் ஒன்றும் வரல, நாளைக்கு தான் அது வெளியே வராதா இருக்கு.
ம்
அதை பார்த்த பிறகு சொல்லணும்.
ம் ம்
அதே ஊரில் தான் மாரி செல்வராஜ் ஊர், நான் சொன்னேன்ல, அந்த மாரி செல்வராஜ் ஊரில் தான் வந்து ஆதிநத்த குடும்பனுடைய கல்வெட்டு இருக்குது, அதோடைய சிலை இருக்குது, அவர் வெட்டிய கிணறு இருக்குது, அவர் கட்டிய கோயில் இருக்குது.
ம் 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 ம்
இந்த எந்த வரலாற்றையுமே கொண்டு இல்லை. அதில் அந்த மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தமான அந்த ஊர், அந்த மண் அப்படின்ற நம்ம மேலும் சொல்லிட்டோம்.
ம்
அங்கே தான் வந்து அவங்க அந்த ஊரிலேயே வந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து சங்கம் வச்சுருக்காங்க.
ம்
விவசாயிகளுக்கான தேவேந்திர குல வேளாளர் விவசாய சங்கம்னு வச்சுருக்காங்க.
ம்
அதை வந்து அந்த ஒத்த லைனை மட்டும் காட்டுறத முழுவதுமாக அதை வந்து காட்ட மாட்டாப்ல.
ம்
அப்போ இந்த நீ எந்த அடையாளத்தையுமே வந்து இந்த மக்களுடைய வாழ்வியலையோ இந்த பண்பாடையோ இந்த கலாச்சாரத்தையோ புகுத்தாம நீ வந்து மேலோட்டமாக அப்படியே தொட்டும் தொடாமல் போய்கிட்டு நீ போட்டு அவரை வந்து உழப்புறாப்புல போட்டு எப்படி பொது சமூகம் நம்மளை எப்படி பார்க்குது, பள்ளர் பறையர் சக்கிலியர் இவங்கெல்லாம் வந்து எஸ்சி தின்னத்தவன் பார்க்குதோ, இதுதான் நம்ம தலித் பாலிடிக்ஸ்ன்றோம்.
ம்
இந்த பாலிடிக்ஸ்ல இருந்தால் நம்ம உடைக்கிறோம், அதுலேருந்து வெளியே வரோம்.
ம் ம் ம்
இவர் மேலும் மேலும் திரும்ப திரும்ப அந்த பாலிடிக்ஸ்லேயே கொண்டு போய் உள்ள நம்மளை சிக்க வைக்கிறாப்புல.
ம்.
அதை தான் நம்ம வெறுக்கிறோம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம மக்களும் அவருக்கு வந்து இந்த ஆதரவு கொடுக்கிறது, அவர் படத்தை தூக்கி கொண்டாடுறது, நீ கொண்டாடுறனாலையோ தூக்கி பிடிக்கிறனாலையோ இந்த சமூகத்தை எந்த மாற்றமும் நிகழ்ந்துட போடக்கூடாது. உன் வரலாற்றை படி, உன் வரலாற்றை கற்றுக்கொள். அந்த வரலாற்று மூலியமாக நீ அந்த வரலாறை கொண்டு தான் நம்ம மேலே எழும்பி வர முடியுமே தவிர, இது மாதிரி இந்த ஊதாரிகள் இந்த வந்து இந்த மாதிரி அவனுக்கு வந்து அவனுக்கு பின்னாடி இயக்கிற அந்த திமுக இந்த மாதிரி தலித் பாலிடிக்ஸ் அஜெண்டாவை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து மேலும் சிதைக்க தான் செய்யுமே தவிர நாம் இந்த வரலாற்று பூர்வமாக நம்ம வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை வந்து கண்டிக்கணும். இந்த மக்கள், இதை பார்க்குற இளைஞர்கள் இதை நம்ம வந்து ஆதரிக்கக்கூடாது. இதை மிக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தாதான் அடுத்து எதிர்க்க மாட்டாங்க. நம்ம கூட அடுத்த மித்த சமூக
இல்லை, சங்கரங்கோவிலோட அவங்க ஒரு அந்த வாழை திரைப்படம் அந்த போஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அது கிழிக்கப்பட்டிருந்தது. அதை நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அது முதல் முறையாக, அதாவது மாரி செல்வராஜனை எப்போவுமே பேனர் வைக்கும்போது கிழிக்கப்படலை. ஆனால் இந்த டைம் வந்து சங்கரங்கோவில்னு நினைக்கிறேன் அந்த ஃபோட்டோவோட இப்போ வாட்ஸ்அப் தளங்கள்லையும் 3 தளங்களையும் பரவச்சு அந்த போட்டோ ம்
கிழிப்பாங்க, கிழிக்கணுன்ற நான் கிழிக்கணும், முகத்திரை கிழிக்கணும், உண்மையான முகத்திரை கிழிக்கணும்.
ம்
ஏன் கிழிக்கணும்னா அதுக்கு தான் அந்த காரணம் சொல்கிறேன்.
ம்
நீ நோட்டுகளை போய் இது அம்பேத்கரை போட்டோ வச்சு திறந்த மாதிரி பள்ளிக்கூடத்து புத்தகத்தில் காமிக்கிற மாதிரி அந்த ட்ரெய்லரில் ஒரு காட்சி வருது.
ம்
நான் சொல்கிறேன், அப்படி இருந்ததா இல்லை நான் இப்போ கேள்வி கேட்கலாம்.
ம்
நம்ம கிராமத்திலேயே வந்து ஏற்கனவே கிராமத்தில் வந்து அது நம்மளே அறியாமையே நமக்கு நம்ம புத்தியிலே ஊட்டப்பட்டிருக்கு. நம்ம தனி கிராமத்திலே வந்து நம்ம மக்களே வந்து நம்மளாம் வந்து நம்மளே நம்ப வச்சாங்க.
ம்
இது முழுக்க முழுக்க வந்து இந்த திமுகவை தான் சாரும். இந்த திராவிட அரசியல் தான் நம்மளை என்ன சொல்லுது, உங்களை தான் கோயிலுக்குள்ள விட மாட்டான்ல, உங்களை தான் அந்த சாமி உள்ளே வர வேணாம்னு சொல்லுத, நீ ஏன் அந்த சாமியை போய் கும்பிடுற, நீ ஏன் அந்த இதை போய் செய்கிற அப்படின்னு சொல்லி உனக்கான தலைவன் இவன் இல்லை அப்படின்னு, இதுதான் அம்பேத்கர் தான், இவர் தான் பெரியார் தான் உங்களுக்கு தலைவர் அப்படின்னு நம்ம பொது புத்தியில் நம்ம மக்கள் மத்தியில் இதை ஊட்டி ஊட்டி வளர்த்து நம்மளவே அதை வந்து நம்ம வாயாலேயே அதை பேச வச்சுட்டாங்க.
ம் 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 ம்
அதை மாற்ற முடியல. ஆனால் இன்னைக்கு அந்த இதை வரலாற்று ரீதியாக நம்ம வந்து அப்படிலாம் இல்லை, அதுக்கு முன்னாடி நாங்கள் அப்படி இல்லை, இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் இது மாறி இருக்கு. இன்றைக்கு இந்த வரலாற்று ஒரு தெளிவு வந்துருச்சு. இன்றைக்கி டிஜிட்டல் யுகத்தில் நாம் எங்கேருந்து வந்தோம், நம்ம என்ன குடி, நம்முடைய தொழில் என்ன, நம்முடைய பண்பாடு என்ன, நம்ம கலாச்சாரம் என்ன, நம்ம எப்படியெல்லாம் வாழ்ந்தோம், எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படி வீழ்த்தப்பட்டோம், யாரால் வீழ்த்தப்பட்டோம் அப்படின்ட்டு இந்த மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் எடுத்து கொண்டு போய் சேர்க்குறோம். அதன் மூலியமாக உடச்சி வெளியில் வந்து நிற்கிறாங்க. மீண்டும் வந்து இதை போய் கொண்டு போய் சேர்க்கறனால தான் அது வந்து இந்த மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி ஆட்கள் வந்து மீண்டும் மீண்டும் நம்மளை வந்து இதை கடத்தல் மூலியமாக இது பொது சமூகத்தில் ஒரு பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்ம மேலே எங்கள் மேலே நீ அனுதாபப்படுறதுக்கு நீங்கள் யார்?
ம்.
நான் என் மேலே நீ எதுக்கு பரிதாபப்படணும்? இன்றைக்கி வந்து எல்லா முன்னணி திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள்லாம் மேடை ஏற்றி கூட்டு போய் எல்லாத்துக்கும் படத்தை போட்டு போட்டு காமிச்சு பேச வைக்கிற. அவன் ஐயோ இவ்வளோ வலி இருக்கா, இவ்வளோ சோகம் இருக்கா, ஏதோ தாங்கிட்டு எப்படி நிற்கிறா அப்படின்னு. இதை விட மாரி செல்வராஜை கூட வழியெல்லாம் கடந்தெல்லாம் நாங்கள் நின்றுருக்கோம். இன்றைக்கி நான் உட்காந்து நீங்கள் பேசுகிறேன்னா சும்மா கிடையாது. அதை விட கொடுமையானதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோமா? ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த பாதிப்புக்கு உள்ளானவன் தான். அதுக்குள்ளே இருந்து வந்தவனா அதை விட்டு வெளியே இதை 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 வந்து நீ பேசிக்கிட்டே தொடர்ச்சியாக நீ வந்து பேசிக்கிட்டே இருக்கிறனால என்ன ஆகும்? இதை கடத்துறதுனால என்ன செய்ய போகிற, என்ன மாற்றம் நிகழ்ந்துரும்?
ரொம்ப பின்னடைவு தான் ஏற்படும். சமூக பின்னடைவு தான்.
ஏன் சமூகம் பின்னோக்கி தான் செல்லும். அப்போ இது வந்து ஆதி காலத்துலேருந்து இந்த இது நடந்ததா? இல்லை, இடைப்பட்ட காலத்துல தான் நின்றது.
இடைப்பட்ட காலங்கள்ல.
அதுதான் சொல்கிறேன், உன்னுடைய கிராமத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு மன்னர் இருந்திருக்கான். அவன் பலாயிரக்கணக்கான மாடுகளை வச்சு பெரிய வந்து ஆதித்த குடும்பம் ஒரு செல்வ செழிப்பாக இருந்திருக்கிறான். ஒரு சோலைவனமாக அந்த இடத்த வந்து அந்த புளியங்குளம் சுற்றி வர்ற ஆதிச்சநல்லூர் பகுதியில் ஆட்சி செய்த ஒரு மிகப்பெரிய மன்னர், ஒரு பாண்டிய குடும்பத்தில் இருந்த ஒரு ஆதித்த குடும்ப மன்னர். கடவுளே இறங்கி வந்து அவன் வந்து அந்த ஒரு புராண அந்த கதையே என்ன சொல்லுது அப்படின்னா, பஞ்சபாண்டவர்கள் வந்து அங்கே வந்து அவர்கள் வந்து இந்த கிராமத்தில் வந்து மிக செழிப்பு, இந்த மாதிரி ஆதினத்த குடும்பம் இவ்வளவு செழிப்பாக இந்த இடத்துல பசுமையாக இந்த இடம் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கடவுளே பொறாமப்பட்டு அந்த இடத்த எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்டதாகவும், அதை இவன் தானாக முன் வந்து தானமாக அந்த இடத்தை சரி நீங்கள் இருந்துக்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்ததாக சொல்லுது. அதோடைய கதையை அப்படிதான் சொல்லுது. அப்படி கடவுளே பொறாமப்பட்டு அவனுடைய வளங்களையும் அவனுடைய நிலங்களையும் பார்த்து பொறாமப்பட்டு அந்த இடத்த கேட்டு வாங்கினதாக சொல்லப்படுது. அப்படியாப்பட்ட இடத்துல தான் இன்னைக்கு அந்த சாமிகள் வந்து பஞ்சபாண்டவன் சொல்லி இன்றைக்கு அந்த சாமிகள்லாம் அன்றைக்கி வந்து குடியிருக்காங்க. அந்த கோயிலுடைய எங்கேயுமே சிலை இருக்காது. அந்த கோயிலில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லாமே தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடு என்பது உருவ வழிபாட்டுக்கு முந்தைய காலம். இப்போ முந்தைய காலம்ன்றது போது எல்லாரும் நம்ம வந்து ஆசீர்வாதத்திலிருந்து வந்தது தான் தமிழர்கள். இன்னைக்கு சைனவம் வைணவம் புத்தம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆதியில் முதல் மதமாக இருக்கப்படுவது உருவ வழிபாடு இல்லை தீப வழிபாடு. அப்படியாப்பட்ட தீப வழிபாடு இன்றைக்கும் அந்த கோயிலை கடைபிடிச்சிட்டு வராங்க. எங்கேயுமே தீபமே கிடையாது. அந்த கோயிலுக்குன்னு சில வழிபாடுகள் இருக்குது. அந்த கோயில் அந்த சாமியை ஏற்றி குறி ஏற்றி ஆடுறவங்க மட்டும்தான் அதுக்குள்ளே போகணும். அந்த குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே பெண்கள் போகக்கூடாது அப்படின்னு சில கட்டுப்பாடுகளாக இருக்குது. அப்படியே ஒரு புனிதமான ஒரு இடத்துல அந்த ஊர் மக்கள் அந்த அப்படியாப்பட்ட ஒரு வாழ்வியல் ஒரு பண்பாட்டுக்கு சொந்தக்காரங்களா இருக்கிற அந்த மக்களை கொண்டு போய் எங்கள் ஊருக்காரங்க புளியங்குளத்துக்காரங்க, எங்கள் ஊருக்காரங்க இப்படி இருந்தாங்க அப்படின்றனால இதன் மூலியமாக நீ என்ன சொல்ல வர, இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வர, இல்லை அந்த ஊர் மக்களுக்கு நீ என்ன புகுத்த வர? இப்படியே நாங்கள் பஞ்ச பச பராதரியா பச இப்படியே வந்து நாங்கள் ஒடுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இன்னும் என்னை பார்க்குறவங்களாம் என்னை கேவலமாக பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறியா? அதுதான் உன் ஆசையா?
தொடர்ந்து அந்த மாதிரியான சூழல் தான் ஏற்படுது. இனிமேலாவது மாரி செல்வராஜ் வந்து இந்த சமூக மக்களோட உணர்வை புரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம்ம இளைஞர்களும் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சினிமாவை சினிமாவாக பாருங்கள், தயவு செஞ்சு அங்கே வந்து சமூக அடையாளத்தை வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்றத வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து மாரி செல்வராஜனோட படங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை வந்து பின்னோக்கி தான். ஏன்னா பட்டியலிட்டர் நோக்கி எந்த அளவுக்கு வீரியமாக வரலாறுகள் பேசி இந்த சமூகம் வந்து ஒற்றுமைகளை போனோமோ, இன்றைக்கி இந்த திரையுலகில் வந்து இந்த சமூகத்தை பின்னோக்கி கொள்ளக்கூடிய செயல்களை வந்து, ஏன்னா திரையுலகில் ஈஸியாக சில மக்கள் படிக்காத பாமர மக்கள் கூட சில விஷயங்களை வந்து நம்ம வந்து பூத்த முடியும். அதனால் வந்து இனி வரக்கூடிய திரைக்காவியங்களாவது வந்து இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரங்கள் சொல்லும் விதமாக அண்ணன் மாரி செல்வராஜ் எடுக்க வேணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு மீண்டும் இது போன்ற அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.